ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா தமிழ் மகளிரின் சிறப்பில் தில்லையாடி வள்ளியம்மை. ஃபஸ்ட்டு அவங்க பெற்றோரை பற்றி பார்ப்போம். புதுச்சேரியில் வாழ்ந்த முனுசாமி என்ற நெசவாளி தில்லையாடி என்னும் ஊரில் பிறந்த மங்களம் என்ற மங்கையை மணந்தார். வள்ளியம்மையோட அப்பா பார்த்திங்கன்னா புதுச்சேரி, அவங்க அம்மா வந்து தில்லையாடி. திருமணத்திற்கு பின்னர் தில்லையாடி அவர்கள் நெசவு தொழில் செய்து வராங்க. ஆங்கிலேயர்கள் தம் நாட்டு துணிகளை இந்தியாவிற்கு கொண்டு வந்து விற்பனை செய்தனர். இதனால் இவங்களோட நெசவு தொழில் ரொம்ப பாதிக்குது. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வேலை தேடி போகிறாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவில் ஜோகன்ஸ்பர்க் என்னும் இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்னதாக ஒரு காய்கறி கடையை நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில தான் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு வள்ளியம்மை பிறக்கிறாங்க. வள்ளியம்மை தென்னாப்பிரிக்காவில் பிறந்தார். எனினும் இவரின் தாயார் பிறந்த ஊரான தில்லையாடியின் பெயரை கொண்டு தில்லையாடி வள்ளியம்மை என்று அழைக்கப்படுகிறார். வள்ளியம்மை பிறக்கிற ஊர் பார்த்திங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா. அவங்க அம்மாவோட ஊர் தான் தில்லையாடி. அவங்க அம்மாவோட ஊரை இவங்களோட பேரோட சேர்த்து வச்சு தில்லையாடி வள்ளியம்மை என்று சொல்கிறாங்க. அறப்போர். தென்னாப்பிரிக்கா நாட்டு திருமண ச திருமண சட்டப்படியும் கிறிஸ்துவ மத சட்டப்படியும் நடைபெற திருமணம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டோட உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஒரு தீர்ப்பு வெளியிடுறாங்க. அங்கே இருந்த இந்தியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எதிராக இருந்துச்சு அந்த தீர்ப்பு. இந்தியர்களுக்கு வந்து ரொம்ப எதிராக இருந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட இந்தியர்கள் தமது உரிமையை மீட்க அறப்போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இந்த போராட்டத்துக்கு யார் தலைமையாக இருக்கிறாங்க பார்த்திங்கன்னா காந்தியடிகள். இந்த போராட்டம் போது காந்தியடிகள் நிகழ்த்திய வீரம் செறிந்த உரை சிறுமி வள்ளியம்மையின் மனதில் ஆழமாக பதிந்தது. காந்தியடிகளின் உரிமை முழக்கத்தினால் கவரப்பட்ட வள்ளியம்மை அறப்போராட்டத்தில் முனைப்புடன் பங்கேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூணாம் நாள் வால்க்ஸ்ரஸ்ட் என்னும் இடத்தில் நடைபெற்ற அறப்போரில் வள்ளியம்மை கைது செய்யப்பட்டு தென்னாப்பிரிக்கா நீதிமன்றம் மூன்று மாத கடுங்காவல் தண்டனை வழங்குறாங்க. வள்ளியம்மையோட சிறை வாழ்க்கை பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். சிறையில் வள்ளியம்மைக்கு கல்லும் மண்ணும் கலந்த உணவு தரப்பட்டது. இதனால் அவர் உடல்நலம் பெரிதும் பாதிக்கப்பட்டார். கடுமையான காய்ச்சலுக்கு ஆட்பட்ட அவருக்கு போதிய மருத்துவம் அளிக்கப்படவில்லை. சிறைச்சாலையில் நோயுடன் உயிருக்கு போராடிய நிலையில் அவர் விடுதலை செய்யப்பட்டார். நாட்டுப்பற்று. உடல்நலம் குன்றிய நிலையில் சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்ட வள்ளியம்மை தமது வீட்டில் படுத்த படுக்கையாக இருந்தார். இதனை அறிந்த காந்தியடிகள் என்ன பண்ணுறாங்கன்னா வள்ளியம்மையை பார்க்க ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு வராங்க. அவங்கள பார்த்தோன்னா காந்தியடிகள் கண் கலங்கி நிற்கிறாரு. சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என்று வள்ளியம்மையிடம் கேட்டார் காந்தியடிகள். உடல்நிலை த தளர்ந்த நிலையில் வள்ளியம்மை இல்லை இல்லை, மீண்டும் சிறை செல்வதற்கு தயார் என்று கூறுறாங்க. அத்துடன் இந்தியர்களின் நலனுக்காக எத்தகைய இன்னல்களையும் ஏற்பேன், அதற்காக என் இன்னுயிரையும் தருவேன் என்று கூறினார். வள்ளியம்மையின் பதிலை கேட்ட காந்தியடிகள் உள்ளம் நெகிழ்ந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் நாள் தமது பதினாறாம் அகவையில் அவங்க மரணம் அடைகிறாங்க. இதை பற்றி காந்தியடிகளின் கருத்து: என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது என்று காந்தியடிகள் மனம் வருந்தினார். மாதர்களுக்கு அணிகலன்களாக திகழும் துன்பத்தை தாங்கும் மனவலிமை, தன்மானம், நல்லொழுக்கம் ஆகியவற்றிற்கு இலக்கணமாக திகழ்ந்தார். அவருடைய தியாகம் வீண் போகாது. சத்தியத்திற்காக உயிர்நீத்த அவருடைய உருவம் என் கண்முன் நிற்கிறது. நம்பிக்கைதான் அவரது ஆயுதம் என்று தில்லையாடி வள்ளியம்மை குறித்து இந்தியன் ஒப்பீனியன் இதழில் காந்தியடிகள் எழுதியுள்ளார். தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். தில்லையாடி வள்ளியம்மை நினைவை போற்றி நடுவண் அரசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சல் தலையும் வெளியிடுறாங்க. இந்த தில்லையாடி ஊர் எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருக்கடையூருக்கு தெற்கே மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பிறந்த பெண் புலிக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா இவங்களோட பேரை வைக்கிறாங்க. அரசு செய்த சிறப்புகள். வள்ளியம்மையின் நினைவை போற்றும் வகையில் தில்லையாடியில் தமிழ்நாடு அரசு அவரது சிலையை நிறுவியுள்ளது. கோஆப்டெக்ஸ் என்றழைக்கப்படும் தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் சென்னையில் உள்ள தனது அறுநூறாவது விற்பனை மையத்திற்கு தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என பெயர் சூட்டி பெருமைப்படுத்தியுள்ளது. தென்னாப்பிரிக்கா நாட்டின் இந்தியன் நலனுக்காக போராடிய வீர தமிழ் மங்கை தில்லையாடி வள்ளியம்மையின் உரிமை உணர்வை அனைவரும் போற்றுவோம். நாட்டு நலனின் நாட்டங்கொண்டு தன்னலம் நீக்கி பொதுநலம் பேணி வாழ்வோம். தமிழ் மகளிரின் சிறப்பில் அடுத்தது அசலாம்பிகை அம்மையார். இவங்க பிறந்த ஊர் திண்டிவனத்திற்கு அருகில் உள்ள இரட்டனை. இயற்றிய நூல்கள் ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம், குழந்தை சுவாமி பதிகம். சிறப்புகள்: அசலாம்பிகை அம்மையார் சிறந்த பேச்சாளர். இவரை இக்கால ஔவையார் என்று திருவிக்கா பாராட்டுவார். இவர் பல காலம் திருப்பாதிரி புலியூரில் வாழ்ந்தார். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம். இறுதி காலத்தில் சில ஆண்டுகள் வடலூரில் வாழ்ந்தார். அப்போது நானூற்று ஒன்பது பாக்களை கொண்ட ராமலிங்க சுவாமிகள் சரிதம் என்னும் செய்யுளை ஒன்று இயற்றுறாங்க. நூல் குறிப்பு: காந்தி புராணம் ஈராயிரத்தி முப்பத்தி நான்கு பாடல்களை கொண்டது. இந்நூல் காந்தியடிகளை பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்பெற்றது. தமிழ் மகளிரின் சிறப்பில் முத்துலட்சுமி ரெட்டி. இவங்களோட கால அளவு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும். ஃபஸ்ட்டு இவங்க என்னென்ன பதவியிலலாம் இருந்திருக்காங்கன்னு பார்ப்போம். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர், இந்திய சங்க இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர், சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர், சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. அடுத்தது தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்து உரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர். அடையாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அவ்வை இல்லமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் புற்றுநோய் மருத்துவமனை ஆகியவற்றை நிறுவியவர் நிறுவியவர். அடுத்தது மூவலூர் ராமாமிர்தம். இவங்களோட கால அளவு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும். தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி, எழுத்தாளர், திராவிட இயக்க அரசியலில் செயல்பாட்டாளர், தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர். தமிழக அரசு எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம்பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை இவரின் பேரில் வழங்குகிறது. Thank you.